அன்னைக்கு படுத்த படுக்கையா இருந்த கவினோட தாத்தா கவினியும் அவன் ஒய்ஃப் பூர்ணியும் தான் பக்கத்துல உட்கார வச்சு பேசிட்டு இருந்தார். கல்யாண நாள் வாழ்த்துக்கள் கவின் பூர்ணி அப்படின்னு தாத்தா சொன்னதுக்கு அப்புறம் தான் கவினுக்கு தன்னோட கல்யாண நாள் அன்னைக்குங்கிறது ஞாபகத்துக்கு வந்துச்சு. உடனே கவின் திருட்டு முழி முழிக்க பூர்ணி கவினை முறைச்சு பார்த்துட்டு அங்கிருந்து கோவமா எந்திரிச்சு போனான். அப்ப கவின், யோ கிழவா, இப்ப விஷ் பண்ணு உன்னை யாராவது கேட்டாங்களா? சாக போற கிழவனுக்கு ஞாபகம் இருக்கு, உனக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு கிளி கிளின்னு கிளிப்பாயா? இன்னைக்கு பந்து வேற, எப்படி கிஃப்ட் வாங்குறது அப்படின்னு புலம்ப அதை கேட்ட தாத்தா, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னு சிரிச்சுட்டே சொன்னார். நைட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரூமுக்கு வந்த பூர்ணி கவின் தான் கையில பேப்பரை பிடிச்ச மாதிரி படுத்திருந்ததை பார்த்தா. அந்த பேப்பர்ல, என்னவளே மெதுவாக நடந்து செல், நீ நடப்பது என் இதயத்தில் அப்படின்னு எழுதியிருந்தது. அப்ப தூங்கிட்டு இருந்த மாதிரி நடிச்சிட்டு இருந்த கவின், கடவுளே இது தாத்தாவோட கவிதைன்னு அவ கண்டுபிடிச்சிடக்கூடாது அப்படின்னு தான் மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு பதறினான். அப்ப பூர்ணி, கவிதையில சொல்லியிருக்கிற மாதிரி இதயத்துல நடக்கிறதுனா எப்படி இருக்கும் அப்படின்னு மனசுக்குள்ளே நினைச்சிட்டு கவின் நெஞ்சு மேல ஏறி நிக்க அலறி எந்திரிச்சான் கவின்.